நைசா பேசி முதல் மனைவியோட சம்மதத்தோட ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஜயகுமார். இவர் முத்துக்கண்ணு வேளாளர் அப்படின்றவங்கள 1969ல கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள்ல இவருக்கு ஜோடியா நடிச்ச மஞ்சுளாவை விஜயகுமாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போய், மஞ்சுளாவுக்கும் விஜயகுமாரை ரொம்ப பிடிச்சு போய் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னோட முதல் மனைவியோட சம்மதத்தோட நடிகை மஞ்சுளாவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு விஜயகுமார். இவங்களுக்கு 1976ல கல்யாணம் ஆயிருக்கு. இவங்களுக்கு 5 மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. விஜயகுமாருக்கும் மஞ்சுளாவுக்கும் பிறந்த பையன் தான் அருண் விஜய். பட் இங்க சோகம் என்ன அப்படின்னா, விஜயகுமார் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட மஞ்சுளா 2013ல இறந்துட்டாங்க. இருந்தாலும் நடிகர் விஜயகுமார் தனியாலாம் இல்ல. அவர் தன்னோட முதல் மனைவி முத்துக்கண்ணு கூடயும் தன்னோட பிள்ளைகள் கூடயும் இப்பவும் சந்தோஷமா ஒரு கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஞ்சித். இவரோட கதையே டோட்டலா வேற அப்படின்னு சொல்லலாம். இவர் நடிகை பிரியா ராமனை ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு பேரோட லவ் உண்மையாவே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணவங்க இவங்க. இவங்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. ஆனா சில கருத்து வேறுபாடு காரணமா 2014ல இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா ரஞ்சித் தனியா இருக்க முடியாம ராகசுதாவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிருக்காரு. அந்த டைம்ல பிரியா ராமன் கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு தான் இவர் ரெண்டாவதா கல்யாணமே பண்ணிருக்காரு. பட் இந்த உறவு நீண்ட காலம் நீடிக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரஞ்சித்துக்கும் ராகசுதாக்கும் கொஞ்சம் கூட செட்டே ஆகல. வெறும் ஒரு வருஷத்திலேயே ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ரஞ்சித் ரொம்ப வருஷம் தனிமையில தான் இருந்திருக்காரு. ஆனா இதுக்கு மேல இது செட் ஆகாது அப்படின்னு மறுபடியும் பிரியா ராமனை மீட் பண்ணி, என்னால தனியா இருக்க முடியல, நம்ம மறுபடியும் நம்மளோட வாழ்க்கையை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. பிரியா ராமன் அப்பவுமே ரஞ்சித்தை நினைச்சிட்டு இருந்ததுனால ரெண்டு பேரும் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்னா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ரஞ்சித் இப்ப பிக் பாஸ் சீசன் 8ல வேற வந்திருந்தாரு. இதன் மூலமா இப்ப இன்னும் ஃபேமஸ் ஆயிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக். 80s 90s காலகட்டத்துல சினிமாவுக்கு நுழைஞ்ச இவர் அதுக்கப்புறமா நிறைய படங்கள்ல ஹீரோவா நடிச்சு தன்னோட வசீகரமான பேச்சாலையும் அவரோட அழகாலையும் எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சாருன்னு சொல்லலாம். முக்கியமா பெண்களோட மனசுல. இவர் 1988ல ராகினி அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா 1992ல அவரோட சொந்த மச்சினிச்சியான ரதி அப்படின்ற பொண்ணை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியிருக்காரு. அக்கா தங்கச்சி கூட ஒரே வீட்டுல குடும்பம் நடத்தினவர் தான் கார்த்திக். பட் இது தன்னோட முதல் மனைவியோட பெர்மிஷனோட தான் நடந்திருக்கு. இவங்களுக்கு மொத்தமா 3 மகன்கள் இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் கார்த்திக் அவரோட 2 மனைவியையும் ஒரே இடத்துல ஒன்னா கூட்டிட்டு வந்ததே கிடையாது. அந்த டைம்ல கார்த்திக்கு பயங்கர கிரேஸ் உண்டு. முக்கியமா பெண்கள் மத்தியில கார்த்திக் கார்த்திக்னு உயிரை விட்ட காலம். அதனாலதான் அவர் நவரச நாயகனா இருக்காரு. அப்படிப்பட்ட கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சாதாரண பெண்கள் இல்ல, ஹீரோயின்ஸே ஆசைப்பட்டிருக்காங்க. பட் அவர் எல்லா ப்ரொபோசல்ஸையும் அப்படியே ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஒரே வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் ஏன் மச்சினிச்சியை கல்யாணம் பண்ணாருன்னு ஒரு புரியாத புதிராவே இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். இவர் வாணி கணபதி அப்படின்ற பொண்ணை 1978ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களோட மனைவி மேல்நாட்டு மருமகள் அப்படின்ற படத்துல நடிச்சதின் மூலமா கமலுக்கும் இவங்களுக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது ஒரு காதலா மாறி அதுக்கப்புறமா இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கமலை பாத்துக்கிறது, கமல் கூட வாழ்றதாவே பிஸியா இருந்ததுனால அவங்களோட மனைவி நடிக்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஸ்டாப் பண்ணிட்டு கமலஹாசனோட படங்களுக்கு மட்டும் காஸ்டியூம் டிசைனரா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க வாணி கணபதி. ஆரம்பத்துல இவங்களோட லைஃப் உண்மையிலேயே சூப்பரா தான் போயிட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷங்கள் இவங்க ஒன்னா தான் சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க.
அதுக்கப்புறமா நடிகை சரிதா மேல கமலுக்கு ஆசை வந்திருக்கு. நடிகை சரிதாவும் கமலும் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சரிதாவை ரெண்டாவது மனைவியை ஆக்கிக்கிறேன் அப்படின்னு வாணி கணபதி கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு தான் கமல் கல்யாணம் பண்ணியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டைகர் பிரபாகர். 80s 90s காலகட்டத்துல நம்ம தென்னிந்திய சினிமாவுல நிறைய வெற்றி படங்கள்ல வில்லன் கேரக்டர் இவர் தான் பண்ணியிருப்பாரு. இவர் வில்லனிசம் ரோல் பண்ணாலே அந்த படம் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஆயிரும்னு சொல்ற அளவுக்கு மனுஷன் ஒரு பக்காவான ஆக்டரா இருந்திருக்காரு. அவர் அல்போன்சா மேரி அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகளும் பிறந்திருக்கு, ஒரு மகனும் இருக்கான். அதுக்கப்புறமா தன்னோட முதல் மனைவி சம்மதத்தோட ரெண்டாவதா ஜெயமாலா அப்படின்ற பொண்ணை டைகர் பிரபாகர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா நடிகை அஞ்சு மேல இவருக்கு அளவுக்கு அதிகமா காதல் ஏற்பட்டதுனால ரெண்டாவது மனைவி சம்மதத்தோட மூணாவது முறையா கல்யாணம் பண்ணியிருக்காரு. சோ இவர் அல்போன்சா மேரி, ஜெயமாலா, அஞ்சு அப்படின்னு மொத்தம் 3 பெண்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு. பட் மூணாவது மனைவி கூடயும் இவர் சந்தோஷமா வாழல. ஒரு வருஷத்திலேயே 2 பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்து டைவர்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.